விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது KayTech Solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் 1000 அடி போர்வெல் ஆழத்திற்கு 5 HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் வேலம்பாளையம், அதற்கு அருகாமையில் உள்ள இடுவாய்ங்கிற கிராமத்தில் தான் இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முழுக்க 1 HPலேருந்து 10 HPக்கு வரைக்கும் உள்ள சோலார் வாட்டர் பம்பு இன்ஸ்டலேஷனுக்கான ஒர்க்கை விவசாய இடத்துல ஒரே நாள் தினத்தில் நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். நல்லா உயரமான GSHR அமைச்சு அதுக்கு மேலே நம்ம solar panel எல்லாமே மவுண்ட் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம SS போல்நட்டு போட்டு தான் நம்ம ஃபிட் பண்ணி கொடுக்குறோம். வெல்டிங் எதுவுமே நம்ம வைக்கிறது கிடையாது. 545 வாட்ஸில் 11 பேனலை இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 25 வருட வாரண்டி நம்ம கொடுக்குறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஏக்கருக்கான விவசாய பூமி இருக்குது. முழுவதுமே தென்னங்கன்றுகளை தான் பயிரிட்டிருக்காங்க. இந்த தென்னங்கன்றுகளுக்கு முழுவதும் சொட்டு நீர் பாசன அடிப்படையில் தண்ணியை கொடுக்கணுங்கிறது தான் வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. அதற்கு ஏற்றாற்போல் எங்களுடைய அந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை A to Z எங்கள் சைட்லேருந்தே சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல டோட்டல் போர்வெல் ஆழம் பார்த்திங்கன்னா 1320 அடி. நம்ம ஒரு 1000 அடியில் மோட்டர் இறக்கி 5 HP solar water pump installation பண்ணி 1 இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். எங்களுடைய இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் கஸ்டமர் தரப்பில் போர்வெல் மட்டும் போட்டிருக்காங்க. போர்வெலுக்குள்ளே இறக்கக்கூடிய pipe, cable, wire, motor, controller and borewell fittings, solar panel, structure, lighting arrester, earthing system, installation and labour இது எல்லாமே ஒரு முழுமையான கோம்போவாக எங்கள் ஸ்கோப்லேருந்தே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடிய கருத்துக்களை இப்போ நம்ம கவனிக்கலாம்.
கிருஷ்ணமூர்த்தி, இடுவாய் ஆட்டையம்பாளையம், திரு பரமேஸ்வரர் அருகில், திருப்பூர் மாவட்டம். நான் வந்து சோலார் போட்ட யூடியூப்பில் வந்து கேடெக்ஸ்னு சொல்லி யூடியூப்பில் வந்து அதை பார்த்து நான் ஃபோன் போட்டு கால் பண்ணி வர சொல்லி எனக்கு வந்து நேரில் வந்து இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு 1320 அடி போரு, அதில் வந்து 1000 அடி மாட்டி கொடுத்தாங்க. ஒரு இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்தாங்க. ஒரு இன்ச்சு தண்ணி ஓடுது, திருப்தியாக இருக்குது. தென்னம்புள்ள வந்து 200 மரம் வச்சுருக்கிறேன். 200 மரத்துக்கு தண்ணி எடுத்து கொடுத்துருக்குறாங்க, ஒரு இன்ச்சு தண்ணி.
இதே போல் உங்களோட விவசாய நிலங்கள் வந்து ஒரு EB சர்வீஸை வாங்க முடியாத இடங்களாக இருக்கலாம். இல்லை நீங்கள் ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் பண்ணக்கூடிய விவசாய இடங்களாக இருக்கலாம். பூந்தோட்ட சர்வீஸ் EBயோட பேமெண்ட் சர்வீஸ் மூலமாக விவசாயம் பண்ணக்கூடிய இடங்களாக இருக்கலாம். ஆத்தோரத்து பாசனம், குளத்தோரத்து பாசனம் இது போன்ற இடங்களுக்கு EBயே வாங்க முடியாத இடங்களாக இருக்கலாம். இது போன்ற இடங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க நம்ம சிறந்த முறையில் சோலார் வாட்டர் பம்பு ப்ராஜெக்டை நம்ம அமைச்சு கொடுக்குறோம். தேவைப்படுவோர் வீடியோவில் தெரிந்த எங்களுடைய KayTech Solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.